அந்த இடத்துல உப்பு தயார் பண்ணி பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அந்த இடத்த பார்க்க போகிறோம்.
இது
கவரிமான் முடியும் கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் வந்து காட்டுங்க. இதுதான் அந்த வாட்ச். கீழேருந்து பார்த்தாலும் நல்லா தெரியும். இப்போ நாலரை மணி. முத முதல்ல இப்போ தான் பார்ப்பீங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன வாட்சுக்கு வந்து இவ்வளோ பெரிய மெக்கானிசம் இருக்குது. நண்பர்களே, இது வந்து தொண்டி கடற்கரை பள்ளிவாசலுக்குள்ள ஆப்போசிட்டில் உள்ள இடம் கிடையாது.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ்
ஸ்ரீலங்காவில் உள்ள புத்தளம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. புத்தளமும் அந்த ஊர் செமையாக இருக்கா மக்கள்? ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. அப்பவும் இந்த படி இருந்துச்சா இல்லாட்டி இப்போ புதுசாக வச்சு வந்து உப்பாக மாறுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், எத்தனை நாள் ஊற்றி வைக்கணும்? சூப்பரான லொக்கேஷனுங்க. விண்மில் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகும். நண்பர்களே, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. ஸ்ரீலங்கா வந்து நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் உள்ள புத்தளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஊர், பழமையான ஊர்னு சொன்னாங்க. அது போக ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் சொந்த ஊர் தொண்டிக்கு ஒத்து போகும் கிட்டத்தட்ட கல்ச்சரில் இருந்து அந்த ஏரியாக்கள் எல்லாமே அதே மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். என்னைய கூட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரஸ்மின், என்னுடைய பதினஞ்சு வருஷத்து நண்பர். இவர் ரொம்ப வருஷம் பழக்கம். கார் பிஸ்னஸ் ஸ்ரீலங்காவில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. கார் சம்மந்தமாக என்ன வேணாலும் உங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அவரோட கான்டாக்ட் டீட்டெயிலோட நான் கடைசியாக தரேன். இவர் தான் என்னை பிக்கப் பண்ணி புத்தளம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. ஸோ இந்த வீடியோவில் ஒரு சொந்த ஒரு சிலோ சிலோ தானே, சிலாபம்.
சிலாபம் சிலாபம்
இங்கிலீஷில் உங்கள் ஊருக்கு மட்டும் தான் மூணு பேர் இருக்கும்.
ஆமா, சிலவ்.
இங்கிலீஷில் சிலோ, தமிழில் சிலாபம், சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா ஹலாவத்தை. உங்கள் ஊருக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான மூணு பேர் இருக்குது. ஒரே ஊர் தான். அங்கேருந்து பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ போகிற வழியில் ஒரு சில முக்கியமான இடங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே புத்தளம் போயிட்டு அதில் உள்ள ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நண்பர்களே, ஸ்ரீலங்காவில் புத்தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குதுங்க. இது ஸ்ரீலங்கா தலைநகரம் கொழும்புலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது எங்கள் சொந்த ஊர் தொண்டிலேருந்து திருச்சி தூரம்.
இல்லை இல்லை ரெக்கார்டிங்.
இந்த ஊர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அந்த பகுதியை ஒத்து போகும்.
இது வந்து நம்ம ஊர் பகுதிக்கு ரோடு.
கிட்டத்தட்ட கிளைமேட்லேருந்து எல்லாமே கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இலங்கையில் உள்ள நம்ம பகுதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஊரை போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இந்த ரோடெலாம் பாருங்கள். நான் ஆல்ரெடி நீங்கள் ஸ்ரீலங்கா வீடியோ நம்ம வீடியோவில் சேனல் நிறைய பார்த்துருப்பீங்க. ரோடு ஓரங்களில் இருந்த பசுமை அந்த அமைப்புலாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கேரளா அந்த பேட்டர்னில். இப்போ வந்து நம்ம அந்த ஒன்று ஊர் டக்குன்னு வர மாட்டேங்குது. புத்தம் புத்தளம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழி ரோடெலாம் பாருங்களேன். கிட்டத்தட்ட நம்ம ஊர் ரோடு மாதிரி அந்த சைடில் உள்ள இடங்கள்லாம் இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது. தஞ்சாவூர், மயிலாடுதுறை அந்த பக்கம் போகிற வழியில் ரோடுகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அமைப்பில் இருக்குது இந்த ஏரியா. இன்னும் புத்தளம் உள்ளே போனோம்னா கிட்டத்தட்ட தொண்டி பகுதி மாதிரி இருக்குமா, அதையும் பார்த்துடலாம். சிலாபத்துலேருந்து புத்தளம் போகிற வழியில் தாராவில் சந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இறைச்சி ரொட்டி ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்மின் அண்ணா சொன்னார். ரஸ்மின் அண்ணா சொல்லுங்கள், என்ன என்ன இறைச்சி இது?
மாட்டிறைச்சி தான்.
மாட்டு இறைச்சி ரொட்டி ஃபேமஸ்.
எங்க எங்க நாட்டுல இறைச்சின்றது மாட்டிறைச்சிக்கு தான்.
ஆ ஓகே ஓகே.
சரியா?
அப்போ இதுக்கு மட்டனுக்கு என்ன சொல்லுவீங்க? ஆட்டு இறைச்சிக்கு ஆட்டு இறைச்சி மட்டன் ம் சேர்த்து தர்றது.
மட்டனுக்கு ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, ஆமா அப்படி சொல்றது. ஆமா, இறைச்சின்னு பொதுவாக சொல்றது வந்து மாட்டு இறைச்சிக்கு தான்.
ம் கடை பேர் ஆர்ஆர்ஏ பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ரொம்ப பழமையான கடை. இறைச்சி ரொட்டி ரொம்ப ஃபேமஸ் செஞ்சாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய சார்டிட்ஸ்லாம் இருக்குது.
இதுதான் பாருங்கள் இறைச்சி ரொட்டி. இதில் வந்து என்னென்ன இருக்குது?
Fish, veg, beef.
ம் Okay okay. இது வந்து நீளமாக உள்ளது பீஃப், இதான் இறைச்சி ரொட்டி. இது மாலு, இது வந்து மரக்கறி.
மால் மீன்.
இதில் மூணு ஷேப்பில் வச்சுருக்காங்க மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு குழப்பம்.
சிக்கனும் சிக்கன்.
ஆ, இது சிக்கன். இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் தான். சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து பீஃபா. அடுத்து சிக்கனை சாப்பிட்டு பார்க்கலாம். உள்ள பிச்சோடனே செமையாக இருக்குது. ரொட்டி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆறு இருக்குது. எப்போ சூடாக கிடைக்கும் நமக்கு?
இது வந்து காலையில் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக் மட்டும் எடுக்கிற கொள்ள அது ஹீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் ம் ம்
அடுத்த ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிலேருந்து ten o'clock night ten மட்டும் எடுக்க கொள்ள அதுவும் ஹீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம்.
ம் ம் சூடாக இருக்கும்.
ஓ மற்ற சம்டைம் இடையில வந்து அது நியூ பிராண்ட் தான், அதை அப்படி ஷூட்டில் ஆறு தான் இருக்கும் இந்த டைமுக்கு.
ம் இப்போ வந்து ஒன்றரை மணி ஆனனால கொஞ்சம் சூட்லாம் ஆறிடுச்சு. காலைல ஒரு பத்து மணிக்கு முதல்ல வந்தீங்கன்னா சூடாக இருக்குமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ எஸ்,
புத்தளம் போகிற வழி தாராவில் சந்தி.
புத்தளம் புத்தளம் மெயின் ரோட் தாராவில் ஜங்ஷனில் அம்லா ஹோட்டல்.
ம் ம்
அது ஒன்று பேர் Amla hotel. No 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 Amla hotel.
RRA பக்கத்தில் Amala hotel.
Yes, Amla hotel.
Okay super.
இது பழைய ஹோட்டல் இல்லையா?
ஆ அதுதான் பழைய ஹோட்டல் ஜங்ஷனில்.
எத்தனை வருஷத்து பழைய ஹோட்டல்?
இது ஒரு பன்னெண்டு இருபது வருஷத்துக்கு உள்ள ஜங்ஷனில் தாராவில் ஜங்ஷன் சொன்னால்
இல்ல பொதுவாக வந்து இறைச்சி
ம்
பீஃப் ரொட்டி தான் அது ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஃபேமஸ். ஓகே
இதில் தான் பேர் போயிடுச்சு இந்த ஹோட்டல் சந்தைகள்.
ஓகே ஓகே. அப்படியே நம்ம ஊரில் சூப் மாதிரி இருக்குது. என்னென்னு கேட்டோம். இதுவும் இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. என்ன இது?
இதில் இந்த ரசம் வந்து இதில் இருக்குது வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெந்தயம், மற்ற புளி, இதெல்லாம் போட்டு வசக்கி வச்சு இந்த தண்ணியை வத்தடிச்சு அதில் உள்ள ரசம் இதுதான் இது வெஜிடேரியன்.
ம் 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 இது வெஜிடேரியன் தான், நான் வெஜிடேரியன் கிடையாது.
ஓ இல்லை, only vegetarian.
எதுவுமே கொழுப்பு கொழுப்பு எதுவுமே சேர்க்காது. Pure vegetarian, pure veg soup ரசம்னு சொல்கிறாங்க.
ஆ pure vegetarian. யாருக்கும் எடுத்து சாப்பிடலாம், குடிக்கலாம்.
இது வந்து எதுக்கு நல்லா இது?
இது நார்மலாக எதுக்கு என்னால் ஒன்று வச்சாமல் இது குடிக்கலாம்.
ஆ, ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி குடிச்சு பார்க்கலாம்.
ஆ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு. அதனே ரசம் தொடங்கும்
ம் மரக்கறி சூப் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மரக்கர். ஆ.
நல்லா இருக்குங்க. இதுவுமே நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆ, வேறு லெவல். இப்போ போகிற வழியில் அந்த ரசம் குடித்ததை பார்த்துருப்பீங்க. அப்படியே ரசம் பாட்டி இந்த ரம்புட்டான் வாங்கி தந்தார். ஒரு ரெண்டு மூணு பேக்குங்க பாருங்க, வச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கோம். ஏன்னா இது வந்து இந்த டயத்தில் சீசன், ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து ஸ்ரீலங்காவில் ரம்புட்டான் வந்து சீசன். அதனால் நீங்கள் இந்த டயத்தில் வந்தீங்கன்னா நிறைய சாப்பிட்லாம். ஒரு ரூபா ஒன்றா ரூபா தான் இந்தியா காசுக்கு முடியுது ஒரு பழம். அவ்வளோ சீப்பாக கிடைக்குது இங்கே. இந்த பழம் வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்குது. அதனால் ஸ்ரீலங்கா நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சீசனில் வந்தீங்கன்னா ரம்புட்டான் வாங்கி சாப்பிட்டுட்டே போங்க.
முடிஞ்ச சொல்லுங்க, முறை வாங்கிக்குவோம் ரம்புட்டான்.
ம் ஒரு ரெண்டு பேருக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு.
ஆ ம்
வேறு சொல்ல கவனிச்சிருப்பீங்க. முடிஞ்சால் மரம் வாங்கி தருவாராம்.
புத்தளம் நெருங்க நெருங்க கிளைமேட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வருது. நல்லா ஹீட் ஆகுதுங்க இந்த பகுதி. கொழும்பு அந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்ன வெயில் காலத்துலையுமே நல்லா கூலிங்காக இருக்கும். ஆனால் அந்த புத்தளம் பகுதிகளில் போகும்போது நல்லா சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது புத்தளம் நெருங்கும் போதே நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு வந்த ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுக்குது.
இது என் ஃப்ரெண்டோட சொன்னா இவர் வந்து
புத்தளம் பஜாருக்கு வந்தாச்சு.
அதான் புத்தளம் பஜார் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம புத்தளம் போகிறோன்னு தெரிஞ்சோடனே நம்முடைய ஃபாலோவர் சஜாத் அப்படிங்கிற ஒரு பிரதர் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணார். நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறேன், ஊரை சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து புத்தளத்தை ஃபுல்லாக நம்மளுக்கு சுற்றி காட்டுறாரு. அவர் தான் வண்டியுமே ஓட்டிட்டு போனார் புத்தளம் உள்ள.
லங்கா ஜுவல்லரி இல்லையா? புத்தளம் உள்ளே வந்தோடனே கட கடல் ஓரத்தில்
அதனால கல்பிட்டி இருக்கிறது
நுரைச்சோலை பலாகார்.
அழகான ஒரு ரோடு ஒன்று வருது.
தாபலாகிற விளங்குறது.
ம் நுரைச்சோலை அனல் மின்சாரம்.
தொண்டி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு நெசத்துக்குமே தொண்டி மாதிரி தான் இருக்கு பாருங்கள். சாக்கடை கடலில் இப்படி தான் நம்ம ஊரில் இருக்கும், அதே மாதிரியே இருக்குது. எங்கள் ஊர் இப்படி தான், இதே மாதிரி தான். உங்கள் பேர் பிரதர்?
சஜாத்.
இவர் சஜாத் பிரதர். இவர் வந்து நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறோம் தான். இங்கே புத்தளம் சொந்த ஊர், நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க தான் இப்போ ட்ரைவ் பண்ணி ஒரு உப்பளம் அப்படிங்கிற ஏரியா, உப்பளம் உப்பளம் பார்க்க போகிறோம். உப்பு தயாரிக்கிற இடத்துல எப்படி நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உப்பு ரொம்ப ஃபேமஸோ அது மாதிரி இங்கே புத்தளத்தில் வந்து தயாரிக்கிறது. இந்த பகுதியில் அதிகமாக உப்பு தயாரிக்கிறாங்க. கடல் ஓரத்துலேயே போகுது இந்த ரோடு. எவ்வளோ தூரம் போகும் இந்த ரோடு?
இது ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த கடல் ஓரத்துலேயே ரோடு போகும்.
ஓ,
சரி சரி சரி. இப்போ அந்த தூரத்தில் பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி தெரியுதுல்ல, அதெல்லாம் எந்த ஊர்?
அது அந்த ஃபேக்டரி வந்து நுரைச்சோலை அனல் மின்சாரம்.
நுரைச்சோலை. ஆ, நுரைச்சோலை அனல் மின்சாரம். அது எவ்வளோ தூரம் உள்ள ஊர் அது இங்கேருந்து?
இருபத்தஞ்சி கிலோமீட்டர்.
அவ்வளோ தூரத்தில் உள்ளது தெரியுது இங்கே. என்ன
ம்
நண்பர்களே, இது வந்து தொண்டி கடற்கரை பள்ளிவாசலுக்குள்ள ஆப்போசிட்டில் உள்ள இடம் கிடையாது.
வாட்ஸ்அப்ல மெசேஜ்
ஸ்ரீலங்காவில் உள்ள புத்தளம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. எப்படி இருக்குது பாருங்கள். புத்தளத்தில் அந்த கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா விண்மில் வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. காற்றாலை, காற்றுலேருந்து கரண்ட் எடுக்கிறது. பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேன் ஓடுது. ஆனால் ஒரு மரம் கூட லைட்டாக ஆடலை, சின்ன காற்று தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சின்ன காற்று தான் இருக்குது. தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், பெருசாக ஒன்றும் காற்று தெரியல. அப்படி இருந்து அந்த ரெக்கையெல்லாம் நல்லா சுற்றுது. பாருங்கள் எத்தனை விண்மில்னு பாருங்கள். ஒரு விண்மில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பனை மரம் உயரம் இருக்கும் ஹைட்டு. சரியான ஹைட் இருக்குது. அந்த இது கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றுது. அந்த பகுதியில் எல்லாமே நல்லா சுற்றுது. அதனால் இப்போ நம்ம பகுதியிலையும் காற்றாலைகள் ஏற்பாடு பண்ணால் அதுலேருந்து வந்து நம்ம பவர் மின்சாரம் வந்து தயாரிக்கலாம். வேறு வேறு டைரெக்ஷனில் வச்சுருக்குறாங்க, எந்த பகுதியில் காற்று அடித்தாலும் சுற்றுற மாதிரி. இது என்னது?
இது போகலாம். இது அந்த பக்கம்.
இது உப்பளம். ஆ சரி சரி. இப்போ இங்கே பகுதியில் இந்த பக்கத்தில் உள்ள உப்பளம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இறங்கி உப்பளம் அள்ளி பார்க்கலாமா? கையால் எடுத்து பார்க்கலாம் தானே. சூப்பரான லொக்கேஷனுங்க. விண்மில் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகுது. ஃபுல்லாக உப்பளம் தான், உப்பு தயாரிக்கிற இடம். அந்த அங்கெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க, பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. அப்படியே தொண்டிக்கு வந்த மாதிரி, உப்பூர் திருப்பாலக்குடிக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆகுது இப்போ பார்த்தோன்னே.
இப்போ நான் நிற்கக்கூடிய இடம் வந்து புத்தளத்தில் உள்ள ஒரு உப்பளங்க, பெரிய உப்பளம். நிறையா உப்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல உப்பு தயார் பண்ணி பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்த இடத்த தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விண்மில் நான் வர்ற வழியில் காட்டியிருப்பேன். நம்ம ஊர் பகுதி மாதிரி மெதுவான காற்றுல விண்மில் வந்து இங்கே தயார் பண்ணி கரண்ட்டும் மின்சாரமும் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் உப்பு பாருங்கள், ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த பேக் பண்ணுறவங்கள்ட்டையும் கேட்கலாம், உப்பு சம்மந்தமான சில டீட்டெயிலும் கேட்போம். சவதியாருக்கு வலிக்கி விடுது, கவனமாக நடக்கணும். இப்போ உப்பு பேக் பண்ணுறாங்க. நல்ல கிறிஸ்டல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வாங்கலாம் பக்கத்தில். இந்த உப்புலாம் பாருங்கள், பெரிய பெரிய துண்டாக இருக்குது. இது வந்து உடச்சி போகுமா இல்லாட்டி இதே சைஸில் தான் போயிருமா?
கழுவி உடைக்கும்.
கழுவு, இதை போய் தனியாக மரம் கழுவுவாங்க. சரி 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 சரி. இந்த எனக்கு ஒரு சின்ன டவுட், ரொம்ப நாளாக வந்து கடல் தண்ணியை ஊற்றி தான் உப்பு செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிருந்தேன்.
கடல் தண்ணி அது
இது கடல் தண்ணி தானா? கடல்லேருந்து டேரெக்டாக மோட்டர் போட்டு அடிக்கிறதா? ஆனால் இந்தியாவில் இப்போ வந்து போர் தண்ணி போட்டு செய்வாங்க எங்கள் ஊர் பகுதிகளில்.
ஒரு தண்ணிடா
நிலத்தில் உள்ள தண்ணியை எடுத்து
அது இது நிலத்துல வந்து அடிக்காங்க. இது கீழேந்து
கீழே இருந்து, அதுதானே கடல்லேருந்து எடுக்கிற தண்ணி இல்லைல்ல, ஆ கலந்து எடுக்கிறாங்க.
கடல்ல எடுக்காங்க, இது கலந்து எடுக்காங்க.
நிலத்தில் உள்ள தண்ணியில உப்பு வரும்.
வரும் வரும்.
ஆ சரி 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 சரி.
இந்தியாவில் பிரிக்கணுமா?
ஆ இந்தியாவில் இருக்குது, எங்கள் பகுதியில் இருக்குது.
இங்கே வந்து இலங்கைக்கு
இந்தியாவிலேருந்து உள்ள இந்தியாவிலேருந்து உள்ள உப்பு. ஆமாம், எங்கள் பகுதி வந்து இதே மாதிரி ஒரு ஊர் தான் இந்தியாவில், ராமநாதபுரம் மாவட்டம். கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். அதான் பார்க்குறதுக்கு வந்திருக்கு. வர்ற வரல கீழெல்லாம் உளுந்து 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 வீடு எடுக்க வேண்டிய இருக்குது. உப்பெல்லாம் வலிக்கு விழுந்துச்சு. நீங்கள் பேக் பண்ணுங்க.
தண்ணி போகலாம்.
இது சின்ன சின்ன பேக்கெட் பிடிக்கிறது வந்து இங்கே இல்லை.
அது ஸ்டோர்
ஆ சரி
கழுவி உடைச்சி சின்ன சின்ன பைக்
சரி சரி சரி. இதுக்கு பிறகு இதை கழுவுறீங்க.
இது கழுவும்.
சரி சரி. இப்போ இப்போ அந்த தண்ணி ஊற்றி வச்சுக்கிறீங்கல்ல, அது வந்து உப்பாக மாறுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? எத்தனை நாள் ஊற்றி வைக்கணும்?
தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறதா இருந்தால் எப்படி ஒரு முப்பது நாளைக்கு போடலாம், ஒரு மாதத்துக்கு போடலாம்.
ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினா ஒரு மாதம் கழிச்சு தான் உப்பு வளர்ச்சி கிடைக்கும்.
ஒரு மாதத்துக்கு பிறகு இழுத்தா கொஞ்சம் பெரிய கல்லாக வரும்.
ஆ
பதினஞ்சு நாளைக்கு பிறகு இழுத்தா ஒரு கந்த அளவுக்கு வரும்.
ஆ சரி,
பத்து நாளைக்கு பிறகு இழுத்தா கொஞ்சம் பெருசாக வரும், சின்ன பாரம் நிற்காது.
சின்ன சின்ன வரும். அப்போது வந்து இப்போ தண்ணி இந்த இப்போ இதில் ஊற்றி வச்சு இதெல்லாம் எத்தனை நாள் ஆகுது?
இது தண்ணி ஊற்றி எப்படி எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள்
ஆ பதினஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு இழுத்தா தான் இந்த மாதிரி உப்பு வரும்.
இந்த மாதிரி வரும்.
இது எப்படி இழுக்கிறது? இதில் வந்து தனியாக எதுவும் மிஷின் வச்சிருக்கிறீங்களா இழுக்கிறது?
இல்லை இல்லை பலகை இருக்குது,
ஆ கீழே உங்கள்கிட்ட இருக்குது தனியாக பலகை.
பலகை இருக்குது, போட்டு இழுத்து எடுக்கிறது.
சரி, அந்த பலகை மேலாப்பில் வச்சு அப்படியே வலிச்சிட்டு. சரி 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 சரி.
இது வந்து நேரத்தோட உப்பு இழுத்தது, இழுத்துட்டு இப்போ இது சேறு இழுத்திக்காங்க.
ம் ஆ ஆ சரி,
சேறு இழுத்து முன்ன பிடிச்சி நான் தண்ணி கட்டிக்கு இப்போ இழுத்தா இது ஒருக்க உப்பு கொஞ்சம் வெள்ளையாக வரும், வெள்ளையாக கல்லாக வரும்.
வெள்ளையாக வரும். சரி சரி. அப்போ வந்து ஒரு உப்பளத்தில் தண்ணி ஊற்றி ஒரு மாதம் வெயிட் பண்ணணும் அதில் உப்பு எடுக்கிறதுக்கு.
எடுக்குது. இந்த ஒரு மாதமும் செல்லும், ஒரு நாற்பது நாளும் செல்லும்.
ஆ நம்ம
நம்ம எப்படி போட்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு நல்லா இதாக வரும்.
ஆ ஆ சரி சரி சரி. இது வந்து ஒரு புதுமையான தகவலாக இருக்குது. நம்ம நினச்சிக்கிட்டு தண்ணி ஊற்றுவாங்க, ரெண்டு நாளில் வற்றிரும், அதுக்கப்புறம் உப்பு எடுக்கிறது.
ஆ அப்படி இல்லை,
ஆனால் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும்.
ஒரு மாதம் ஆகணும். வெயில் வெயில் அந்த அளவுக்கு அடிக்கணும், காற்றும் அந்த அளவுக்கு இருக்கணும்.
உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இதே மெத்தடு தான். ம் வெயிலும் காற்றும் இருக்கணும் உப்புக்கு.
இருக்கணும் இருந்தால் தான் வெயிலும் இருக்கணும், காற்று இருக்கணும், ரெண்டும் வேணும்.
வெயில் மட்டும் பத்தாது, அது ரெண்டு வேணும். சரி சரி சரி. ஒரு புதுமையான தகவல். ஓகே, ரொம்ப நன்றி. கை அழுக்கா இருக்குது, ஏங்க பரவாயில்ல.
இப்போ இதுலெல்லாம் பாருங்கள், உப்பு படிஞ்சிருச்சு இந்த தண்ணியில். இதெல்லாம் வந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு போல். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், பக்கத்தில் போய்ட்டு காட்டுறேன். தண்ணியில் அந்த உப்பு விளைஞ்சி அந்த கிறிஸ்டல் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் உப்பு நல்லா படிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளாக இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த உப்பு இருக்குது தானே, இலங்கையில் இந்த புத்தளம் பகுதியில் மட்டும்தான் உற்பத்தி பண்ணுறாங்களா, வேறு எங்கேயும் பண்ணுறாங்களா?
வேறு எங்கேயும் செய்கிறாங்க. புத்தளம் தான் நல்ல உப்பு.
ஆ, வேறு எங்கெங்கே செய்கிறாங்க?
இலங்கையில் வேறு கல்புட்டி இங்கே மாயிரங்குழி அங்கெல்லாம் செய்கிறாங்க.
ம் ம் நல்ல உப்புன்னு சொன்னால் அது என்ன?
புத்தளம் உப்பு தான் நல்ல உப்பு. நல்ல நல்ல வெள்ளை வெள்ளையாயிக்கும்.
ஆ, நல்ல உப்பு வெள்ளையாக இருக்கும், நல்ல கிறிஸ்டல் நல்லா இருக்கு.
வெள்ளையா ஆ நல்லா சாப்பாடுங்க
ஆ ஆ சாப்பாடு நல்லா. இப்போ இதுலேருந்து தயாரிக்கிற அந்த அயோடைட் சேர்த்து அந்த பொடி பண்ணுறதெல்லாம் அது வேறு இடத்துல, அது உங்கள் கம்பெனிலே பண்ணுறீங்க?
ஐடி நல்லா ஸ்டோரில் கம்பெனியில் ஸ்டோரில் பண்ணி கழுவி உடைச்சி பேக்கெட் பண்ணி விற்பாங்க.
ஆ ஓகே ஓகே சூப்பர். உப்பளம் பார்த்துட்டு சரியான பசிங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. അവിടെ ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு கேட்போம். இப்போ அந்த போகிற இடம் பேர் என்ன? சாப்பிட்ற இடம் பேர் நெல்லும்குள்ள.
நெலும் கொலை
அதில் என்ன ஸ்பெஷல் இங்கே சாப்பாடு?
ரைஸ் அண்ட் கறி தான்.
ரைஸ் அண்ட் கறி தான். வேறு அதில் வேறு எதுவும் ஸ்பெஷல் இருக்கா? இல்லை.
இல்லை, ரைஸ் அண்ட் கறி தான் அங்கே.
சரி, இலங்கையில் ஆ தாமரை இலையில் வச்சு தரக்கூடிய சாப்பாடு சூப்பர்.
தாமரை இலையில வச்சு தருவாங்க.
இந்த ரோடு என்ன ரோடு? இது இப்போ புத்தளத்தில் போயிட்டு இருக்கிற ரோடு.
இது மன்னார் ரோடு.
இது மன்னார் மெயின் ரோடு.
அப்படி மன்னாருக்கு போகலாம்.
ஆ, மன்னார் பின்னாடி போனால் மன்னார்.
பின்னாருக்கு ஆ மன்னாருக்கு போகலாம்.
ஆ,
கொஞ்சம் ரோட் கொஞ்சம் ஆ, கொஞ்சம் மோசம்.
மன்னார் இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
மன்னாருங்க இந்த எண்பது சொச்சு எண்பது கிலோ.
இது புத்தளத்தில் உள்ள மிக பழமையான ஒரு பள்ளி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இதையுமே வந்து பார்க்கலாம் சாப்பிட்டு வந்து. அசருக்கும் வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ தான் சாப்பிட போகிறோம் நாங்கள். நெலும் கொலை அப்படின்ற தாமரை இலை அப்படின்னு அர்த்தம். கடையை ரொம்ப பாரம்பரியமான முறையில் தென்னை ஓலையில் பண்ணியிருக்கா. உள்ள சாப்பாடு எப்படின்னு பார்ப்போம். இங்கே சாப்பிட கொடுத்து வைக்கலாங்க. ஏன்னா மூணே முக்காலுக்கு வந்தால் யாரா லஞ்ச் வச்சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம கேட்டாங்க. முடிஞ்சிச்சு லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேறு இடத்துக்கு போய் சாப்பிட்லாம். இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடை சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மன்னார் மக்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாலு மணிக்கெலாம் ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பாடு கிடைக்கும். அதனால் இங்கேயே சாப்பிட்லாம், மறாலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட், ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கேயே போய் சாப்பிட்லாம். ஆம்பியன்ஸே சூப்பராக இருக்குது.
ஐஸ்டாக் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா மல்டி குசினி ரெஸ்டாரண்ட் தான். இதில் எல்லா வகையான சாப்பாடும் இருக்குது. நம்ம ஈவினிங் நாலு மணி ஆகிட்டனால நம்மளுக்கு பெருசாக பசி இல்லை. அதனால் சிம்பிளாக மலேசியன் ஸ்டைலில் நாசி கோரின் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரான்ஸில் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டோம். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி நம்ம இருக்கக்கூடிய டயத்தில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
கொழும்புல கோல் ஃபேஸ் மாதிரி இங்கே வந்து புத்தளத்தில் இதுதான் வந்து கொழும்பு ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்க். கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பார்க் இது.
கொழும்புல கோல் ஃபேஸ் எப்படி ஈவினிங் டயத்தில் களை கட்டுமோ, மக்கள் நிறைய வருவாங்களோ, அந்த மாதிரி ஈவினிங்கில் ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஆறு, ஆறரை மணி, ஏழு மணி வரைக்கும் இங்கே நல்லா க்ரௌடாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வந்து புத்தளத்தில் பார்க்க வேண்டிய ஒரு இடம், சூப்பரான இடம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க.
நம்ம புத்தளத்தில் உள்ள மொஹைதீன் ஜாமியா மாஸ்க் அப்படிங்கிற ஒரு ஜும்மா பள்ளிவாசல் பக்கத்தில் தான் இருக்கும், உள்ளே இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான பள்ளிவாசல், மிக பழமையான பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தொழுதுட்டு அவங்க இந்த பள்ளிவாசல் சம்மந்தமான ஒரு சில டீட்டெயில் நம்ம கேட்டு வாங்கிடலாம். புத்தளம் அந்த ஜும்மா பள்ளி உள்ளே வந்துட்டோம். பள்ளி நிர்வாகத்திட்ட அந்த பள்ளியை சுற்றி காட்டுறதுக்கும் ஒரு சில தகவல் எடுக்கிறதுக்கு வேண்டி பெர்மிஷன் வாங்குறதுக்கு மிஸ்டர் நஸ்ருதீன் பாய் பிரதர், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இந்த பள்ளிக்கு மேலே போகிறதுக்கு இங்கே உள்ள நிர்வாகத்தை நம்ம ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி இப்போ மேலே போயிட்டு பார்க்க போகிறோம், எப்படி அந்த லுக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கடல் பக்கத்தில் இருக்குது, சூப்பரான ஒரு வியூவாக இருக்குது. நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். இந்த கண்ணாடியில் வச்சிருக்கிற இந்த இது வந்து என்னன்னா,
இது ஆயிரத்தி எழுநூற்றி இருபதாம் ஆண்டு ராஜசிங்க மன்னன் புத்தள மக்களுக்கு ஒரு நன்கொடை ஒன்று கொடுத்தாரு.
ம் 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 சரி சரி.
அவங்க என்னென்னா, அவங்க கண்டிலேருந்து வார நேரம் இடையில வழிப்பறி கொள்ளை நடக்கிற நேரம் இந்த ஆட்கள் அவரை காப்பாற்றி கொண்டு வந்ததுக்காக, அது புத்தள மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக மன்னர் வழங்கினது புத்தள மக்களுக்கு.
ம் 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 அந்த மன்னர் வழங்கியது. ஆ சரி சரி சரி.
அதில் இது வந்து கவரிமான்ற முடி முடிதான் அது.
ஆ கவரி மாண்ட முடியா? Super super.
நிறைய பொருட்கள் கொடுத்ததுல இது ரெண்டு இது ரெண்டு மட்டும்தான் மிச்சம் இருக்குது.
ம், இது பாதுகாப்பாக வச்சுக்கிறது இதுதான். இது வந்து செம்பா? இது ஊதுறக்குழலா?
ஊதுக்குழல் அதில் ஒரு பீஸ் தான், அது ஒரு பீஸ் தான் இருக்குது.
சவுண்டு கே ஆ சரி சரி சரி. இது கவரிமான் முடியா? கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் வந்து காட்டுங்க. ம், கவரிமான் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். இது வந்து கவரிமானோட முடி, மன்னர் கொடுத்ததாம். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கும் பழமையானது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் தாண்டிருச்சு. முந்நூற்றி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படியே மேலே போகலாம். இந்த படியெல்லாம் இந்த பள்ளி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது?
எண்பத்தி ஆறு வருஷமா
ஹலோ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம்
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. அப்பவும் இந்த படி இருந்துச்சா, இல்லாட்டி இப்போ புதுசாக வச்ச படியா?
இப்போ அவர் கட்டினது வேற ஒரு
ஆ சரி சரி சரி. பிரதர் தான் நம்மளுக்கு இந்த பள்ளி ஏற்பாடு பேசி தந்தது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஃபுல்லாக வேலையை விட்டுட்டு நம்மளுக்காண்டி ரொம்ப நன்றி பிரதர். சுற்றி காட்டுக்கு மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ இதுக்கு மேலேயும் ஒரு மினாராக்கு மேலே ஏறுறது இருக்குது. எக்கோ அடிக்குது பாருங்கள். பெரிய மினாரா, பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சுச்சு கீழே. இதுக்கு மேலேயும் போய் பார்க்கலாமா? இது என்ன இடம் வந்து இது?
இது மண் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ, என்ன காரணம்?
இந்த குண்டு கேபிள் ஏதாவது டேமேஜ் ஆகி வந்து தான் பில்டிங்க்கு பாது பாதுகாப்பு.
ஆ ஆ ஆ மேலே ஒரு வாட்ச் ஒன்று இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ம் சரி சரி சரி. இது வந்து மேலே ஒரு பழைய காலத்து வாட்ச் இன்னும் ஓடுது. ஆமாம், எத்தனை கிலோ இருக்கும்? எப்படிங்க?
ஒன் ஒன் ஹவருக்கு ஒருக்கா கிளாக் சத்தம் கேட்கும்.
ஆ இது சும்மா சாதாரண இதுன்னு நினச்சேன். எத்தனை கிலோ? ஒரு நூறு நூறு கிலோ இருக்குமா?
செவன்டி எயிட்டி எயிட்டி மேலே.
என் தூக்க முடியலையே. அப்பா, இது இவ்வளோ வெயிட் அதை தூங்க தூங்கணும் தூக்கிட்டு. அந்த கல் தான் இங்கே தூங்குறது. மேலே அந்த வால் கிளாக் மேலே ஓடுது, அதையும் பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு மணிக்கும் அத்தனை பெல் அடிக்குமா இது? இப்போ மணி எத்தனை தாண்டியாச்சு, நாளை கலாச்சி, இது வெயிட் பண்ண இயலாது. இப்போ வெளியில் அந்த வாட்ச் வந்து டிஸ்பிளே இருக்குது. இதுதான் அந்த டிஸ்பிளே. இது வெளியிலேருந்து நான் காட்டுறேன். அதுக்குள்ளே மெக்கானிசத்தை பாருங்கள். வா, இது இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உள்ள வாட்சா இது? அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ், ஏறி வர்றதுக்கே பயமாக இருக்குது. கொஞ்சம் இருங்க, இழைக்குதுங்க அந்த மாடி. அந்த மாடிப்படியில் சுற்றி சுற்றி ஏறினது இழைக்குது. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேருக்கு முத முதல்ல இப்போ தான் பார்ப்பீங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன வாட்சுக்கு வந்து இவ்வளோ பெரிய மெக்கானிசம் இருக்குது.
இதில் இருக்கிறது எல்லாம் பித்தளை சாமான்.
இதுக்கு கீ கொடுக்கணுமா?
இதில் இருக்கிறது டெய்லி வாங்கி கொடுக்கணும்.
ஆ சரி சரி. ஆ
இப்படி நாங்கள் வாங்கி சுத்த சுத்த கீழே தொங்கிக்கிட்டு இருக்கிற கொண்டு மேலே வரும், மேலே வரும்.
ம் ஆ சரி சரி சரி.
டைம் ஒன்று எடுக்கும், மேலே வரும். டைம் ஒன்று எடுக்கும்.
இது ஒரு இப்போ சுற்றுனீங்கல்ல, இது எவ்வளோ நேரத்துக்கு தாங்கும் இது?
டெய்லி காலையில் வைக்கணும்.
ம் ஆ வைண்ட் பண்ணிடுவீங்க.
அது கீழே தரைக்கு போக விடக்கூடாது.
ஆ சரி சரி.
கீழே வர நேரம் வாங்கி கொடுத்து சுற்றி கொள்ளணும்.
நான் வந்து வைண்ட் கொடுத்துடணும். ஓகே.
மணித்தியாலத்துக்கு அடிக்குங்க. அஞ்சு மணிக்கு அஞ்சு அடிக்கும்.
அஞ்சு மணிக்கு.
சத்தம் கேட்குது மேல
ஓ, ஆறு மணிக்கு ஆறு அடிக்கும்.
ஆ ஆ அந்த பெல்லில் தான் சத்தம் வர்றது.
மேல சத்தம் கேட்குது.
அந்த இரும்பு வந்து இந்த பெல்லில் அடிக்குமே.
இதில் டைம் ஓடுது.
ஆ இதுலேயும் இங்கே கீழே டைம் விடும். நாலரை மணி.
இந்த இருக்குது.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இது வந்து எந்த நாட்டு இது?
இது வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணினது மக்ரோனையில் இருக்கிற ஒரு
ஆமாம், ஆனால் இது வந்து எந்த நாட்டில் உள்ள வாட்ச், வால் கிளாக் இது?
எனக்கு அந்த எழுத்து மூலமான
இது ஆக்சுவலாக இதுக்கு வந்து என்ன பேர்? இது மணி மணிக்கூண்டு.
ஓ எல்லாம் வீலில் தான் சுற்றுது. அதான் ஸ்பெஷல்.
ம் ம் எந்த ஒரு கரண்ட் கிரண்ட் எதுவுமே தேவையில்லை.
இது எல்லாம் வீல்,
கரண்ட்லாம் இதுக்கு இல்லை தானே?
எதுவுமே இல்லை, எல்லாம் வீல் தான்.
ஆ சரி சரி.
இதில் கை வச்சா நன்றி
ம் இது நின்றுச்சுன்னா ஓடாது.
ஓடாது. திரும்பி ரீசெட் பண்ணி கொள்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்
ஆ அவ்வளோ. அப்போ அதை தொடாமல் பார்க்கணும்.
இதுதான் எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்கும் வீல்.
ஆ சரி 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 சரி.
இந்த நாலு பக்கமும்
டைம் இதில்
ம் இந்த டைமில் இந்த இடத்துல ஓடி நாலு பக்கமும் வச்சுருக்குறாங்க அந்த பள்ளிவாசலில் மணிக்கூண்டு. நான் வெளியிலேருந்து உங்களுக்கு அதையும் காட்டுறேன். ரெண்டு மூணு நாலு நாலு பக்கமும் இருக்குது. நான் உங்களுக்கு வெளியிலேருந்து அதையும் காட்டுறேன். உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு மெய் சிலிர்த்து போயிட்டாங்கண்ணா. கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு மெக்கானிசம் தொடர்ச்சியாக இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பொருட்களெல்லாம் எப்படி இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தாங்க, இதை எப்படி ஃபிட் பண்ணாங்க, இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே இந்த எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த புத்தளத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னு நினச்சோம், ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. எனக்கு ரொம்பவே ஒரு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாக இருக்குது. யாருக்கெல்லாம் இதை பார்த்துட்டு நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க, இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்துருந்தாலும் அதை மறக்காமல் கமெண்ட் சொல்லி சொல்லுங்கள். புத்தளத்தில் உள்ள அந்த பள்ளிவாசலுடைய ஜும்மா பள்ளிவாசலில் உள்ள அந்த மணிக்கூண்டு உள்ள என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம காட்டியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து சுற்றி நடுவில் சென்டரில் ஒன்று வச்சு எல்லாத்துலேயுமே இது வச்சுருக்காங்க. அந்த முள் ஓ நவல்றதுக்கு இப்படியே வந்து இங்கே ஒரு வீல் இருக்குது. இந்த வீல் கொஞ்சம் கொஞ்சமாக நவல நவல இங்கே டைம் மாறும் போல். இதுதான் அந்த வாட்ச். கீழேருந்து பார்த்தாலும் நல்லா தெரியும். இப்போ நாலரை மணி. இது மாதிரி நாலு பக்கத்துலேயும் இருக்குது. அது போக அவங்களுடைய கடலை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடலில் தான் சூரியன் மறை உதிக்கும், நிலத்தில் மறையும். இந்த ஸ்ரீலங்காவில் தீவுனால ஒரு பகுதியில், ஸ்ரீலங்காவில் சரி பாதி ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா க தரையில் உதிச்சு கடலில் மறையும். சாயங்காலம் நாலரை மணி கடலில் சூரியன் மறைய போகுது பாருங்கள். இந்த மாதிரி காட்சி வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடலில் உதிச்சு தரையில் மறையிறது பார்ப்போம். கேரளாவில் எப்படி மறையும்னு பார்த்தீங்கன்னா தரையில் உதிச்சு கடலில் மறையும். கன்னியாகுமரியில் ரெண்டுமே நம்ம பார்க்கலாம், அது ரெண்டு ஜாயிண்டில் இருக்கிறனால. இது வந்து வெளிச்சத்துக்காண்டி வச்சுக்கிறது என்ன இந்த இது உள்ள வெளிச்சம் வர்றது. இதுதான் புத்தளம் அந்த ஊர். செமையாக இருக்கா? மக்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய பகுதி. அதே சமயத்தில் அதிகமான மரங்களும் இருக்குது. சுற்றி ஒரு ரவுண்டு வந்துட்டாங்க அந்த பள்ளியை சுற்றி. மினாரை அப்படியே சுற்றி வரல மேலே. பள்ளியை மேலேருந்து கீழ்ப்பகுதியை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி இங்கே உள்ள கடலுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அலை இல்லை பாருங்கள், தொண்டி கடல் மாதிரியே இருக்கு, அலை கம்மியாக. உயரமான எல்லா டவர்லையுமே இடி தாங்கி வைக்கிற மாதிரி இங்கேயுமே இடி தாங்கி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த பள்ளி மிகப்பெரிய பழமையான பள்ளி, ஆ மிகப்பெரிய பழமையான ஒரு பள்ளி. அதே சமயத்தில் அதை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழி வைக்கணுமோ அது எல்லாமே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பழமையை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, இவங்களுடைய அந்த விண்மில் அழகாக தெரியுது பாருங்க. இப்போ ஈவினிங்கில் கொஞ்சம் காற்றடிக்க ஆரம்பிச்சனால அதுவும் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.
இது வந்து அனல் மின் நிலையம். அது என்ன என்ன ஊர் அது? அனல் மின் நிலையம், நுரைச்சோலை அனல் மின் நிலையம் அதுவும் இருக்குது. இலங்கைக்கான மின்சார சோர்ஸ் இந்த பகுதிகள் அதிகமாக இருக்குது போல். இது பள்ளிவாசலுடைய மிம்பர். இங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது பள்ளி உள்ள. இது ரொம்ப பழமையான கிணறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு தனி சாவி மாதிரி அதை வச்சுருக்காங்க பாருங்கள். பெரிய கிணறு ஒன்று இருக்குது. இது எத்தனை வருஷத்துக்கு கிணறு இது?
ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துச்சு.
ம்,
பத்தடிக்கு மேலே தண்ணி இருக்குது, நல்லது.
குடிக்கிற தண்ணி.
குடிச்சு செஞ்சு குடி பாவிச்சுக்கிறாங்க.
ஆ சரி, இப்போ வந்து புழக்கத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்க. நெருக்கி எழுபது எண்பது வருஷத்துக்கு கிணறு. ஓகே. அந்த பள்ளிவாசலில் நான் தொலை போகிறதுக்கு முன்னாடி, உள்ள எடுக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூம் போயிருந்தேன். பாத்ரூம் போகும்போது என்னோடய பர்ஸை வந்து இந்த பாத்ரூமில் ஜன்னலை வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த பள்ளிவாசலில் வீடியோ எடுத்து முடிச்ச பிறகு தான் இந்த பர்ஸ் ஞாபகம் வருது. போய் பார்க்கும்போது இல்லை, பர்ஸ் முடிஞ்சு போல் அப்படின்னு தான் நினச்சேன். பத்தாயிரம் நல்ல மனுஷர் வந்து எடுத்து பள்ளிவாசல் நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதில் வந்து நிறைய விலை மதிக்க முடியாத சில பொருட்கள் இருக்குது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாத, எடுக்க முடியாத பொருளாக இருக்குது. காசு ஸ்ரீலங்கா காசு இருந்துச்சு, இந்தியா காசு இருந்துச்சு. அது போக என்னுடைய India driving licence, India SIM எல்லாம் கலெக்டெல்லாம் இருந்துச்சு. உண்மையில அந்த எடுத்து கொடுத்த மனுஷனுக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அவர் பேர் யாருன்னு தெரியல, ஒரு பள்ளி நிர்வாகத்திட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். நல்ல ம மக்களாக இருக்காங்க. இந்த காலத்தில் பள்ளிவாசலுடைய காசையே களவெடுக்கக்கூடிய காலத்தில் பாத்ரூமில் அலையக்க இருந்தது யார் தூக்கிட்டு வந்தாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
புத்தள ஊர்
ஆனால் புத்தள மக்களுக்கு வந்து இந்த நேரத்தில் கேமராவும் இல்லை அந்த இடத்துல.
கேமரா கூட இல்லை, பாத்ரூம்ல கேமரா வைக்க மாட்டாங்க.
நானும் அது இல்லை, பாத்ரூம் பக்கத்தில் கேமரா இருக்கான்னு பார்த்தேன். அந்த கவர் பண்ணுற மாதிரி கூட கேமரா இல்லை. இருந்தாலும் அவருக்கு நன்றி. அல்லாஹ் நம்மளுக்கு திருப்பி கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம். புத்தளம் தெருவுக்குள்ளாக போகிறோம். ஒரு சின்ன கார் ஒன்று ரெடி பண்ணியிருப்பாங்க,
இங்க நல்லா கண்டமா ஞாபகம்.
ஓட்டம் அப்படிதான் இருக்குது.
சச்சினம் ரஷ்மி
ஞாபகப்படுத்த போவோம்.
மினி மோங்க். இது எவ்வளோ வருஷம் பழமையான vehicle brother? Sixty nine, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உள்ள ஒரு கார். செம்மையாக இருக்குது. புத்தளம் வந்து ஓரளவு சுற்றணும். இது நம்ம ஊர் மாதிரியே கொழும்புல எவ்வளோ சுற்றினாலும் பெருசாக டயர்டு தெரியல. எப்படி தொண்டியில் வெயிலில் சுற்றினா எப்படி உடம்புலாம் பிசு பிசுன்னு போகுமோ கிட்டத்தட்ட அதே மாதிரி நம்ம ஊர் தான், தொண்டி தான். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இந்த தேவிப்பட்டினத்துலேருந்து எஸ்பி பட்டினம் வரைக்கும் என்ன மாதிரி கிளைமேட் இருக்குமோ, என்ன மாதிரி அந்த ரோடுகள் அமைப்பு எல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து டீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய கிளாஸில் தான் கொடுப்பாங்க. நம்ம மாதிரி சின்ன கப்பே கிடையாது, பெருசு தான் கொடுப்பாங்க. இந்த சல்மான் கெப்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்தார். இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ் பட்டர் கேக். நம்ம ஊர்லேயும் இருக்குது, இங்கே நல்லா இருக்கும்.
இது வந்து இங்கே கிம்புலா பனிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்ல மாதிரி இருக்கிறனால முதல்ல பிரெட் அப்படின்னு சொல்லிட்டு இது பிரெட்டு மேலே அப்படி சீனிலாம் அப்படி தூவி விட்டு இது வந்து ரொம்ப காலை சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். காலைல நம்ம ஊரில் எப்படி வடை வடை டீ போண்டா அந்த மாதிரி சாப்பிட்றோமோ அது மாதிரி இதை வந்து சாப்பிட்டுட்டு டீ குடிப்பாங்க. ஆ டீ அருமையாக இருக்குது மாஸ்டர், அருமையாக இருக்குது டீ, சூப்பராக இருக்குது. இவர் தான் மாஸ்டர். உங்கள் பேர்?
சல்மான் பாய். சல்மான்.
சல்மான். நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறீங்களா? உங்கள் பேர் தான் அது. சரி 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 சரி. டீயில் ரொம்ப நாள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ?
ஒன்பது வயசு.
ஒம்பது வயசுலேருந்தா? ஒம்பது வயசுலேருந்து டீ போடுறீங்க. இப்போ ஒரு ஐம்பது வயசு இருக்குமா?
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் டீயில் வேறு லெவல் பண்ணியிருக்காரு டீ. இது வந்து பால் டீயா இல்லை டீ பவுடரா?
டீ பால்.
ஆ, டின் பால் கிரிக்காட்டு
டீ பால். கிரிக்காசு.
அருமையாக இருக்கும். புத்தள மக்கள் இங்கே வாங்க, ஓப்பன் பண்ணி ரெண்டு வாரம் தான் ஆகுதான்.
ரெண்டு வாரம்.
இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இங்கே உள்ள டீ காஃபி அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்ரீலங்காவில் உள்ள புத்தளம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம வீடியோவில் காட்டியிருந்தோம். நம்ம புத்தளம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன பகுதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான இடமா இருக்குது. இந்த பகுதியை மட்டும் வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தேவைப்படும் போலங்க. நம்ம ரொம்பவே ஷார்ட் பீரியடில் ஸ்ரீலங்கா வந்தனால இந்த ஒரு நாளில் ட்ராவல்லையும் அதிகமான டைம் போனனால ஒரு சில முக்கியமான இடங்களை மட்டும் காட்டியிருக்கோம். இறைவன் நாடுனா திருப்பி ஒரு முறை வந்து ஸ்ரீலங்காவில் இந்த புத்தளம் பகுதிகளில் பல நாட்கள் நம்ம வீடியோ எடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.